வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜகாவை மிரட்டுறதுக்காக கிரீன் ஃபாரஸ்ட் அலையன்ஸ்ல இருந்து ஒரு நாலு பேர் வந்திருப்பானுங்க. ஹவர்செக் லீடர் கிட்ட இருந்து காசு வாங்கணும், ரோட் டாக்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக நம்ம கோல்டன் பன்னிக்குட்டியையும் அடிச்சு கூட்டிட்டு வந்திருப்பானுங்க. ஆனா நம்ம சகாவோட ஆளுங்களோ இவனுங்களை போட்டு மிதி மிதி மிதிச்சு இவனுங்க எல்லாரையும் கட்டி போட்டு இவனுங்களுக்கு முன்னாடியே சாப்பாடு சாப்பிட்டு இவனுங்க எல்லாரையும் வெறுப்பேத்துவானுங்க. அப்ப ஆலியன்ஸ் லீடர் கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கும். அதை ஒரு மெசஞ்சர் கொண்டு வந்து கொடுத்திருப்பாரு. அந்த லெட்டர்ல என்ன எழுதிருக்கும் அப்படின்னா, முரிம் ஆலியன்ஸ் இந்த கிரீன் ஃபாரஸ்ட் ஆலியன்ஸையும் ஸ்பிரிட் ஃபாரஸ்ட் ஸ்ட்ராங் ஹோல்ட் இவனுங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டதுனால இவனுங்க ரெண்டு பேரையும் மொத்தமா காலி பண்ணும் அப்படின்றதுக்காக பக்கத்துல இருக்கிற எல்லா ஹெல்ப்பும் யார் யாரெல்லாம் வருவாங்களோ எல்லாரையும் கூப்பிடுவாங்க. அதுக்காக தான் நம்ம சகாவையும் கூப்பிட்டுருப்பாங்க. நம்ம சகாவுக்கு இதை மறுக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால அவனும் போகணும்னு முடிவு பண்ணிடுவான். அங்க போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் கொஞ்சம் வெறுப்பேத்திக்கிட்டு இருப்பான். அதுலயே முக்கியமா இந்த பேட்ரியாக் சீமான் ஒருத்தர் இருப்பாரு, அவரை போட்டு ரொம்ப வெறுப்பேத்துவான். இதுக்கப்புறம் நேரா சதன் குரூப்போட கிளம்பி இந்த கிரீன் ஃபாரஸ்ட் அலையன்ஸ்க்கு போயிருவான். அவனுங்க பேசு கண்ணுல பட்டதும் தன்னோட சன் மூன் ரேடியன்ஸ் ஆட்டை வச்சு மொத்த பேஸையும் காலி பண்ணிடுவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் மிச்சம் இருக்கிறவனுங்க எல்லாரும் சரண்டர் ஆயிருவானுங்க. அந்த ஒரு காரணத்தினால ஆலியன்ஸ் இவனுங்க எல்லாரையும் கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துரும். இப்ப நம்ம மோங்கியோன் வந்து கேட்பான், ஏண்டா ஒரு டெக்னிக்கன் யூஸ் பண்றீங்கன்னா அதுக்கு முன்னாடி என்ன ஏதுன்னு சொல்றதுல உனக்கு என்னடா அவ்வளவு பெரிய கஷ்டம், அதை சொல்லிட்டு யூஸ் பண்ண வேண்டியதானே, உன் டெக்னிக்னால எல்லாரும் செத்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்படியே நம்ம சகா கேட்பான், நீ என்ன முட்டாளா, ஒரு டெக்னிக்கை பண்றதுக்கு முன்னாடி அதை நான் இப்படி பண்ண போறேன், வர்ம கலைனா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய எக்ஸ்பிளேஷனே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த டெக்னிக்கை எவனாவது யூஸ் பண்ணுவானா? ஒருவேளை அதை நான் சொல்ற நேரத்துல எவனாவது பின்னாடி இருந்து குத்திட்டானா, முட்டா பையனா இருக்கியாடா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப இந்த இடத்துல எல்லாத்தையும் கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துட்டதுனால இப்ப எல்லாருமே நேரா கிளம்பி ஸ்பிரிட் ஃபாரஸ்ட் ஸ்ட்ராங் ஹோல்டுக்கு போகணும்னு முடிவு பண்ணுவாங்க. இது நம்ம ஜகாவோட சஜஷன் தான். அவன் தான் வந்து நான் மட்டும் இங்க இருந்துக்கிறேன், நீங்க எல்லாரும் கிளம்புங்கன்னு சொல்லியிருப்பான். அதுவும் ஆலியன்ஸ் லீடர் கிட்ட. இப்ப ஆலியன்ஸ் லீடரும் இந்த இடத்துல இருந்து கிளம்புவாரு. இப்ப நம்ம மோங்கியோன பார்த்து நீ இவர் கூட போ, அவருக்கு போய் ஹெல்ப் பண்ணு, ஏன்னா நீங்க சண்டை போட போறது தண்ணிக்கு பக்கத்துல, அந்த இடத்துல ஐஸ் ஆர்ட்ஸ் யூஸ் பண்றது உண்மையிலே எஃபெக்டிவா இருக்கும், நீ போ, ஏன்னா அவர் ரொம்ப பாவமா இருக்காரு அப்படின்னு சொல்லுவான். என்னது பாவமா இருக்காரா, அவர் என்ன பாவமா இருக்காருன்னு கேட்கும் போது அவருக்கு நரைச்ச முடி இருக்கு பாரு, அதனால நீ போ, நான் இந்த இடத்த பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த மொத்த குரூப்பும் சரண்டரான மொத்த குரூப்பும் நம்ம சகா கிட்ட தன்னந்தனியா மாட்டிக்கிட்டானுங்க. அவ்வளவுதான். இப்ப நம்ம சகா என்ன பண்ணுவாருன்னா, நேரா அவனுங்க லீடரோட அந்த சேர் இருக்கும், அதை எடுத்துட்டு வந்து இவனுங்களுக்கு முன்னாடி போட்டு அது மேல இருக்கிற அந்த புளித்தோலை பாப்பான். அதை பார்த்துட்டு, ஏண்டா உங்களுக்கு இந்த புளித்தோலை அப்படி என்ன அப்சஷன், எப்ப பார்த்தாலும் இதுக்கா புளியை வேட்டையாடிக்கிட்டே இருக்கீங்களே, பைத்தியக்காரங்களா இருக்கீங்களே. சரி, இப்ப ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, இனிமேல் கிரீன் ஃபாரஸ்ட் அலையன்ஸோட புது லீடர் நான் தான். உங்களுக்கு ஒரு வேலை செய்யறதுக்கு எந்த வேலையுமே இல்லைன்னா நேரா இங்க வந்து மண்டி போட்டு நீங்க உட்காரணும். அப்படி செய்யறதுக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா நேரா போய் அந்த வேலையை பாருங்க, இல்ல உங்களை நான் கொன்றுவேன், ஏன்னா வேலையே இல்லாதவன் செத்து போறதுதான் நல்லது அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவனுங்க எல்லாரும் வந்து முன்னாடி வந்து உட்கார்ந்துருவானுங்க. ஏன்னா எவனுக்குமே வேலை இல்ல. ஒருவேளை இவனுங்க எந்திரிச்சு போனானுங்க அப்பயும் நம்ம சகா அடிப்பான்னு இவனுங்களுக்கு தெரியும், அதனாலதான் வந்து உட்கார்ந்துருவானுங்க.
இப்ப நம்ம ஜகா இவனுங்களை பார்த்து ஒரு விஷயம் கேட்பான். யாரெல்லாம் இந்த கோல்டன் போர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பான், அவனை அடிச்சு அவனை துன்புறுத்தி அவனுக்கு சாப்பாடு போடாம இருந்தீங்களோ அவங்க எல்லாரும் இப்பவே என் முன்னாடி வந்து நிக்கணும். ஏன்னா நான் தான் அந்த பன்னிக்குட்டியோட அண்ணன் குட்டி, நான் தான் ஹாவோ செக்டோட லீடர். நீங்க அவனை அடிச்சது மட்டும் கிடையாது, என்கிட்டயே பணத்தை கேட்கணும்னு நினைச்சிருக்கீங்க. இப்ப அது யாருன்னு ஒழுங்கு மரியாதையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவான். இது கேட்டதும் அவனுங்க எல்லாரும் அமைதியாவே இருப்பானுங்க. ஏண்டா உங்களுக்கு எல்லாம் முட்டிக்கால் போட்டிருக்கிறது அவ்வளவு ஈஸியா இருக்கோ, நீங்க எல்லாரும் உடனே உங்க தலையை எடுத்து தரையில வைங்கடா அப்படின்னு சொல்லுவான். பார்த்தா ஒருத்தனை வைக்க மாட்டானுங்க. உடனே ஹெவன்லி அப்சார்ப்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஒருத்தனை புடிச்சு அப்படிக்கா தூக்கி போட்டு அவனை கொன்றுவான். அவன் செத்ததை பார்த்ததும் உடனே எல்லாரும் தலையை எடுத்து தரைக்கு கொண்டு போயிருவானுங்க. இப்ப எல்லாரையும் பார்த்து மறுபடியும் கேட்பான், யாரு ஹாவோ செக்ட் கிட்ட இருந்து ரோட் டாக்ஸ் கேட்டது, அது யாருன்னு சொல்லுங்கடா அப்படின்னு. இப்ப உடனே அந்த ஒருத்தன் என்ன சொல்லுவான்னா, ஹுவாங் ஆங்வி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தான் உங்ககிட்ட வந்து ரோட் டாக்ஸ் கேட்டாரு, ஆனா ஏற்கனவே அவர் செத்து போயிட்டாரு, ஆலியன்ஸ் லீடர் அவரை கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லுவான். என்னது செத்து போயிட்டானா? அவன் செத்துட்டதுனால இதெல்லாம் முடிஞ்சிடும் நினைச்சியா? அவனுக்கு கீழே இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி கேட்பான். அடுத்து இருக்கிறது சீஃப் ஜின்கியாங், அவரையும் ஆலியன்ஸ் லீடர் கொன்னுட்டாருன்னு இன்னொருத்தன் சொல்லுவான். என்னது அவனும் செத்து போயிட்டானா? அவன் செத்துட்டதுனால இதெல்லாம் முடிஞ்சிடும் நினைச்சியா? அடுத்து யார் அப்படின்னு கேட்பான். அடுத்து ஸ்பெஷலா ஆர்டர்னு எதுவும் கிடையாது, அந்த மாதிரி தான் எப்பயுமே கிரீன் ஃபாரஸ்ட் அலையன்ஸ் இருந்திருக்கு, நீங்க அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னு அவனுங்க சொல்லுவானுங்க. இதை கேட்டதும் நம்ம சகா, என்னது நான் புரிஞ்சுக்கணுமா? நீங்க எப்படி நடத்துவீங்கன்றத நான் ஏன்டா புரிஞ்சுக்கணும்? அதை புரிஞ்சுக்கிறதா என்னோட வேலை நினைச்சியா? நீங்க எல்லாம் தலையை கீழே வச்சிருக்கிறத பாக்குறதுக்கே எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்குடா, முதல்ல நிமிருங்கடா, எல்லாரும் நிமிர்ந்து உட்காருங்கடா அப்படின்னு கேட்பான். இப்ப ஒரு கையில ஃபயர் ஆர்ட்ஸை எடுத்துட்டு வருவான். அவன் ஃபயரை பார்த்தது எல்லாரும் பயப்படுவானுங்க. இப்ப அவனுங்களை பார்த்து சொல்லுவான், ஏண்டா என்ன என்ன அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களா? இப்ப இந்த மாதிரி செத்தவன் மேல அப்படியே பழிய போட்டுட்டா நான் உங்க எல்லாரையும் விட்டுருவேன் நினைச்சீங்களா? இப்ப என்ன பண்றீங்கன்னு பாப்போம்னு சொல்லிட்டு இன்னொரு கையில ஐஸ் ஆர்ட்ஸை எடுத்துட்டு வருவான். உடனே எல்லாரும் விலகி சீஃப் டென்யாங் தான் அடுத்து, அவர் தான் அடுத்து சார்ஜ்ல இருப்பாரு, எங்க யாருக்கும் எதுவும் தெரியாது, அவர் உயிரோட இருக்காரு, அதனால அவர்கிட்டே கேட்டுக்கோங்கன்னு எல்லாரும் விலகி அந்த சீஃப் டென்யாங்க கை காட்டுவானுங்க. இப்ப அந்த சீஃப் என்ன சொல்லுவானா, ஏண்டா முறை மேலேன்ஸ் தான் போயிட்டாங்கல்ல, அப்படி இருக்கிறப்ப வெறும் ஒருத்தனை பார்த்து ஏன்டா இப்படி பயப்படுறீங்க? நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இவனை கொன்னுட்டு இப்பவே இவன் கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்துட்டு இங்க இருந்து ஓடி போயிடலாம், ஏன்டா பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப உடனே நம்ம ஜகாவும் சேர்ல இருந்து எந்திரிச்சு, கரெக்ட் நீ சொன்ன மாதிரி ஒருத்தன் தான் இருக்கான், ஆனா அந்த ஒருத்தன் நான் நான் யாருன்னு உனக்கு தெரியாதுல, நான் தான் ஹாவோ செக்டோட லீடர், அதுதானா அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்ட உடனே அவன் அமைதியா இருப்பான். இப்ப உங்க யாருக்காவது சீஃப் டெங்க ரொம்ப பிடிக்கும், அவர் உயிரோட இருந்தே ஆகணும் அப்படின்னா டைரக்டா என் கூட நீங்க சண்டை போட வரலாம். அப்படி ஒருவேளை இல்ல உங்களுக்கு அவரை பிடிக்காது, நீங்க என் சைடுல தான் இருப்பீங்க அப்படின்னா இப்பவே எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த சீஃப் டெங்க கொன்றுங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப மூணு வரைக்கும் எண்ணுவான். மூணு, ரெண்டு, ஒன்னு. இதை சொல்லி முடிச்சதும் அவனுங்க எல்லாரும் வேக வேகமா போய் அந்த சீஃப் டெங்க அடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. பதிலுக்கு அந்த ஆளும் அடிக்க ட்ரை பண்ணுவான், ஆனா அவனால அடிக்க முடியாது. அவனுங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஆளை அடிச்சே கொன்றுவானுங்க. இப்ப இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம சகா, அப்பாடியோ இப்பதான் ஒரு அழகான சீனரியை பாக்குற மாதிரி இருக்கு, என் மனசே ரொம்ப நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். இப்ப அந்த சீஃப் டங் செத்ததுக்கு அப்புறம் இப்ப நம்ம ஜகா மத்தவங்களை பார்த்து கேட்பான், நீங்க எல்லாரும் முரிமேலியன்ஸோட சண்டை போடும்போது எல்லாரும் ரொம்ப கான்பிடண்டா அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்களே, அதுக்கான காரணம் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா? ஆயிரம் பேர் நீங்க இருக்கிறீங்க அப்படின்றதுனால தைரியமா இருந்தீங்களா? நீங்க உங்களுக்கு ஒருவேளை பேசணும் விருப்பம் இருந்துச்சுன்னா தாராளமா பேசலாம் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அவனுங்களும் யோசிச்சுட்டு அதுல ஒருத்தன் சொல்லுவான், என்ன அப்படின்னா ஆலியன்ஸ் லீடர் யாயுல், அதாவது இவனுங்க ஆலியன்ஸோட லீடர் யாயுல் இருக்கால, அவனும் ரைட் வேலி அப்படின்ற ஒரு செக்டோட லீடரும் ஒன்னா சேர்ந்துட்டானுங்களாம். இவனுங்க கிரீன் ஃபாரஸ்டுக்கு பக்கத்திலே இருக்கிறவனுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்ததுனால நிறைய பேர் மொத்தமா இருப்பாங்கல்ல, அதனாலதான் இவனுங்க எல்லாருமே கான்பிடண்டா இருந்திருக்கானுங்க. அதாவது நம்ம ஜகா ஓடி வரும்போது நிறைய பேரை பார்த்தான்ல, அவனுங்க எல்லாருமே ரைட் வேலி சேர்ந்தவங்க. அப்படியா, இப்ப எனக்கு சுச்சுவேஷன் புரிஞ்சிருச்சு. என்ன இருந்தாலும் அந்த ரைட் வேலியுமே பிளாக் ஃபேக்ஷனை சேர்ந்தவனுங்க தான். சோ அதனால அவனுங்க முரிமாலியன்ஸ் மேல கோவமா இருக்கானுங்க. அதெல்லாம் இருக்கட்டும், ஆமா நீங்க எல்லாரும் ஏன் முட்டாளா இருக்கீங்க? மவுண்டன்ஸ்ல இருக்கிறதுனாலயா? நீங்க படிப்பறிவு இருக்கு இல்ல அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. உங்களோட ஆலியன்ஸ் லீடர் யாயுல் ஒருவேளை முரிமாலியன்ஸ் லீடர் எதிர்க்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்னா அவரு முரிமாலியன்ஸோ இல்ல பிளாக் ஃபேக்ஷன்லயோ ஏதோ ஒரு இடத்துல பெரிய ஆளா தானே இருப்பாரு. உங்களை மாதிரி அறிவே இல்லாத பசங்களை இங்க உட்காந்து எதுக்கு இந்த மவுண்டன்ஸ்க்கு நடுவுல மேட்ச் கட்டு இருக்கணும், நீ இதை யோசிச்சு பார்க்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப அந்த பேண்டிட்ஸ்ல இருக்க ஒருத்தர் சொல்லுவான், நாங்க எல்லாரும் முட்டாளா இருக்கிறதுனாலதான் நாங்க எல்லாருமே பேண்டிட்ஸா இருக்கோம் அப்படின்னு. எங்க யார் சொன்னது? எந்திரி அப்படின்னு சொன்னோடனே இவனு எந்திரிச்சு நிப்பானா? உன்னை பாக்குறதுக்குமே முட்டாள் மாதிரிதான் இருக்க, அதனால விட்டுறேன், சரி உட்காந்துக்கோ. முட்டாள்தனமும் கொள்ளையடிக்கிறதும் ஒண்ணுன்றது கிடையாது, அது முட்டாள்தனத்துக்கே ஒரு அவமானம் நான் சொல்லுவேன். இந்த உலகத்துல நிறைய பேர் முட்டாளா இருக்கலாம், ஆனா எல்லாரும் உங்களை மாதிரி கொள்ளையடிச்சுக்கிட்டுலாம் இல்ல. நீங்க முட்டாள்களுக்கும் கீழே அப்படிதான் உங்களை சொல்லணும். நீங்க எல்லாரும் என்ன தெரியுமா பண்றீங்க? இங்க போறவல போற வர மெர்ச்சன்ஸ் எல்லாத்தையும் நீங்க மிரட்டுறீங்க, அவங்கள கத்தியை காட்டி மிரட்டி அவங்க கிட்ட இருந்து காசு வசூல் பண்றீங்க, பொண்ணுங்களை கடத்துறீங்க, தேவையே இல்லாம வீக்கா இருக்கிறவங்கள புள்ளி பண்றீங்க. அது எல்லாத்தையும் தான் நீங்க பண்றீங்க. நீங்க எல்லாருமே ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்றீங்க, உங்க மூளையை யூஸ் பண்றீங்க. இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி தேவையே இல்லாம நிறைய பேரை கஷ்டப்படுத்துறீங்க. இது முட்டாள்தனம் கிடையாது. நீங்க எல்லாரும் முட்டாள் தான், ஆனா நீங்க முட்டாள்தனமான வேலைகளை பண்றதுனால நீங்க முட்டாள் கிடையாது. நீங்க எல்லாருமே கேவலமான வேலைகளை பண்றதுனால இருக்கிற முட்டாள். இப்ப ஒருத்தனை பார்த்து நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரிஞ்சிருச்சா, எங்க திரும்பி சொல்லுன்னு கேட்பான். அவனும் நாங்க எல்லாருமே கேவலமான வேலைகளை பண்ற முட்டாள், ஆனா நாங்க முட்டாள்தனமா இருக்கிறதுனால முட்டாள் கிடையாது, அதானே நீங்க சொன்னீங்கன்னு. கரெக்ட், அந்த மாதிரி ஆட்கள் தான் நீங்க அப்படின்னு சொல்லுவான். ஆமா நாங்க முட்டாளா இருக்கிறதுக்கு என்னதான் அர்த்தம், எனக்கு அது புரியவே இல்லையேன்னு ஒருத்தன் கேட்கும் போது, முட்டாள்தனம்ன்றது மத்தவங்க நீ உனக்கு ஒரு விஷயத்த பத்தி தெரியாம நீ அதை பத்தி கேள்விப்படாம அதை பத்தி கத்துக்காம இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதை பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கிறது ஒண்ணும் குற்றம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு முட்டாள்தனம், அறியாமை, அவ்வளவுதான். ஆலியன்ஸ் லீடர் எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆளு அப்படின்றது உனக்கு தெரியாம இருக்கிறத நம்ம அறியாமைன்னு எடுத்துக்கலாம். ஆனா அதுக்காக கொள்ளையடிக்கிறதும் அதுவும் சேம் அப்படின்றத நம்மளால எடுத்துக்க முடியாது. நீ எவ்வளவுதான் அறியாமையில இருந்தாலும் உனக்கு எது சரி எது தப்பு அப்படின்றது தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நீ போற வர மெர்ச்சன்ஸை அடிச்சு மத்தவங்களை துன்புறுத்தி அவங்கள்ட்ட இருந்து காசு வசூல் பண்ணணும்னு யோசிக்கவே மாட்ட. அதுதான் முட்டாள்தனத்திலிருந்து வித்தியாசப்படுறது. மொத்தமா சொல்ல போனா உங்க யாருக்குமே மானம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, அதனாலதான் நீங்க இது எல்லாத்தையும் பண்றீங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப மானம்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கேட்பான். ஒரு ஒரு விஷயத்த நினைச்சு நீ அவமானப்பட்டீன்னா அதுதான் மானம்னு நான் சொல்லுவேன். இப்ப இதை கேட்டோடனே அவனும் கேட்பான், அவமானப்படுறதா? நாங்க எதை நினைச்சா அவமானப்பட போறோம்? நாங்க வீக்கா இருந்தாலும் சரி, நாங்க வீக்கா போய் அடிச்சாலும் சரி, எப்படி இருந்தாலும் ஆலியன்ஸ் லீடர் எங்களை வந்து அடிக்க தான் போறாரு. அப்படி இருக்கிறப்ப எல்லாம் ஒண்ணுதானே அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்ப இதை கேட்டதும் நம்ம ஹீரோ, என்ன என்கிட்டயே வார்த்தையில விளையாடணும்னு நினைக்கிறியா? நான் இப்ப உன்கிட்ட என்ன டிபேட் வச்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன்னு நினைச்சியா என்ன? இங்க என்ன பட்டிமன்றமா போட்டுக்கிட்டு இருக்கோம்? ஒருவேளை நான் லாஜிக்கலான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன்னா அதுக்கு நீ ஒரு எக்ஸாம்பிள் கொடுப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? உனக்கு மானனா என்னன்னே தெரியாது, நீ கேவலமானவ. அந்த மாதிரி கேவலமான அறியாமையில இருக்கிற ஒரு ஆளா இருக்கிறதுனாலதான் உனக்கு மத்ததை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றது சுத்தமா தெரியாது. என்ன பார்த்தா என்ன ஏதாவது புக்கு படிக்கிற ஏதாவது ஸ்காலர் மாதிரி தெரியுதா? நான் அந்த மாதிரி ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவனை பார்த்து பயந்த உடனே அவனும் ஓட ட்ரை பண்ணுவான். ஆனா பக்கத்துல இருக்கிற ஆளு அவனை புடிச்சு நேரா நம்ம ஜகா கிட்டே தூக்கி போட்டுருவான். நம்ம ஜகா அவனை அப்படியே பாதியா வெட்டிடுவான். இவனை வெட்டி முடிச்ச உடனே திரும்பி போய் தன்னோட சீட்ல நம்ம சகா உட்காந்துக்கிருவான். இப்ப எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், நீங்க இதுக்கு முன்னாடி ஜாங் கிளான் ஒன்னு அட்டாக் பண்ணீங்க, அந்த குரூப்புக்கும் முரிமேலியன்ஸோட லீடருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இருந்தாலும் முரிமேலியன்ஸோட லீடர் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு உங்களை அட்டாக் பண்ணுன்றதுக்காக இங்க எதுக்காக வந்தாரு? முரிமேலியன்ஸோட லீடர் உண்மையிலே ஸ்ட்ராங்கான ஆளு, அவரு உங்களை அடிக்க வந்தாரு அப்படின்றதுக்காக நீங்க ஸ்ட்ராங்கான ஆளுன்னு எடுத்துக்க முடியுமா என்ன? கிடையாது. முரிமேலியன்ஸோட லீடர் எதுக்காக தெரியுமா இங்க உண்மையிலே வந்தாரு? நீங்க எல்லாரும் உங்களை விட வீக்கான ஆளுங்களை அடிக்கிறீங்க, நீங்க அது எல்லாத்தையும் பணத்துக்காக செய்றீங்க. ஆனா அந்த மெர்ச்சன்ட்ஸ் எல்லாருமே பாவப்பட்டவங்க. அவங்க எல்லாரையும், அதாவது உங்களை விட வீக்கா இருக்கிற அவங்க எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் ஸ்ட்ராங்கா இருக்கிற முரிமாலியன்ஸ் லீடர் இங்க வந்திருக்காரு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க வீக் அடிக்கிறதும் முரிமாலியன்ஸோட லீடர் உங்களை அடிக்கிறதையும் நீங்க ஒண்ணுன்னு எடுத்துக்கவே கூடாது, அது அவருக்கே அவமானம் அப்படின்னு சொல்லுவான். சரி, இது எல்லாத்தையும் மறந்துருங்க. இப்ப எதுக்காக உங்க எல்லார்கிட்டையும் நான் இது எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கேன்னு உங்க யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்பான். அப்போ ஒருத்தன் கை தூக்கி, எங்கெல்லாம் யாரை உயிரோட விடணும் யாரை உயிரோட கூட விடக்கூடாது அப்படின்றத சொல்லணும் அப்படின்றதுக்காக தானே நீங்க பேசுறீங்க அப்படின்னு கேட்பான். கரெக்ட், கரெக்டா சொல்லிட்டேன். உண்மையிலே ஷார்ப்பா ஆளா ஷார்ப்பான ஆளா இருக்கியே, ஆமா உன்னோட வயசு என்ன அப்படின்னு கேட்கும்போது அவனும் என்னோட வயசு பத்தொன்பதுன்னு சொல்லுவான். என்னது பத்தொன்பதா? அப்போ உனக்கு பத்தொன்பதுனா என்ன, நான் நேத்து தான் பிறந்தேனா? உன்னை பார்த்தா பத்தொன்பது மாதிரியே தெரியலையே, முப்பது வயசு ஆளு மாதிரி தெரியலையேன்னே, நான் பிறந்ததுல இருந்தே இப்படிதான் இருக்கேன் அப்படின்னு அவனும் சொல்லுவான். சரி, உன்னோட பேர் என்னன்னு கேட்கும்போது அவன் ஜாங்சான்னு சொல்லுவான். சரி ஜாங்சான், நீ சொல்லு, இப்ப இது எல்லாத்த பத்தியும் நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்பான். இந்த ஜாங்சான் என்ன சொல்லுவான்னா, இங்க யாருமே மான அவமான பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க, அதனால எனக்கு அதை பத்தி சுத்தமா தெரியாது அப்படின்னு சொல்லுவான். சரி, நான் உனக்கு ஒண்ணு சொல்லித்தரேன். நீ பத்தொன்பது வயசுல இருக்க, உனக்கு ஸ்ட்ரென்த்தும் அதிகமா இருக்கு. மேபி நீ இங்க வந்தது விதியா இருக்கலாம். அது விதின்றதுனால நம்ம அது ஒண்ணும் பெரிய ஒண்ணும் பண்ணிட முடியாது. ஆனா ஒரு பத்து வருஷம் கழிச்சு எடுத்துக்கிடுவோம். பத்து வருஷம் கழிச்சும் நீ இதே இடத்துலதான் இருக்க. அப்போ உனக்கு இருபத்தி ஒன்பது வயசாகும். அப்போ உன்கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்கும். அப்பவும் நீ அந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு என்ன பண்ணுவ? நிறைய மெர்ச்சன்ஸை அடிச்சு அவங்க கிட்ட இருந்து காசு புடுங்குவ. இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து பார்த்து உனக்கு மானம்னா என்னன்னே தெரியாம போயிருக்கும். அதனால இந்த கேவலமான செயல்கள் எல்லாத்தையும் நீ செய்வ. அப்பையும் நீ இங்கே இருந்தீனா அதெல்லாம் உன்னோட விதின்னு சொல்லுவியா என்ன? இல்ல, அத நீ தான் பண்ற, உன்னோட செயல்னாலதான் நீ இங்கேயே இருக்க, அது நீ கேவலமா இருக்கிறதுக்கான அர்த்தம், உனக்கு மானம்னா என்னன்னே தெரியாது அப்படின்றதுக்கான அர்த்தம் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உனக்கு புரிஞ்சான்னு கேட்கும் போது அந்த ஜாங்சான் எனக்கு புரிஞ்சுன்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஜகாவுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும். ஏன்னா தன்னோட பேச்சுக்களாலேயே நம்ம ஜகா ஒருத்தனை திருத்தி இருக்கான். இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்டா நம்ம சகா நினைப்பான். இப்ப நம்ம சகா அந்த லிம் செவ்பேக் பத்தி யோசிப்பான். அதாவது முரிமாலியன்ஸோட லீடர். இவர் தன்னோட வாழ்க்கையோட ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா இந்த ஆர்த்தடாக்ஸ் ஃபேக்ஷன்ஸ்ல இருக்கிற இந்த முரிமாலியன்ஸ்ல ரொம்ப பெரிய லெவலுக்கு போயிருப்பாரு. இவரு அன்ஆர்த்தடாக்ஸ் ஃபேக்ஷன்ல இருக்கிற யாருக்குமே கருணன்னு ஒண்ண காட்டியிருக்க மாட்டாரு. இவரை இப்ப நேர்ல பார்த்த உடனே இவரு எதுக்காக முன்னாடி நின்னு சண்டை போடுறாரு, எதுக்காக முன்னாடி போய் எல்லாருக்கும் முன்னாடி இவரே போய் சார்ஜ் பண்றாரு, எதுக்காக மத்தவங்களோட சேஃப்டி எல்லாத்தையும் பாத்துக்கிறாரு அப்படின்றது நம்ம ஜகாவுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. இவரு எல்லாத்தையுமே மத்தவங்களுக்காக மட்டும்தான் பண்றாரு. மத்தவங்க கூட சேர்ந்து தூங்குவாரு, மத்தவங்களுக்காக இவரே காட் பண்ணுவாரு. இது எல்லாத்தையும் அவருக்காக பண்ணல, மத்தவங்களுக்காக பண்றாரு. ரொம்ப மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்றாரு. இப்படி இருக்கிற ஒருத்தரை நம்ம வாரியர்னு சொல்ல முடியுமா? இவர் தான் வாரியரா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம சகா எல்லாரையும் பார்த்து பேசுவான். உங்க எல்லாருக்குமே என்னை கொல்லணும்னு சொல்லி விருப்பம் இருக்கும், எனக்கும் உங்க எல்லாரையும் கொல்லணும்னு சொல்லி விருப்பம் இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால நான் எப்படி ஃபீல் பண்றேன்றத நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படின்பா. அப்போ உடனே அந்த குரூப்ல இருக்க ஒருத்தன் சொல்லுவான், ஆனா நீங்க தானே எங்கள நிறைய பேரை கொன்னீங்க, அப்படி இருக்கிறப்ப இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்லும் போது கரெக்ட், உங்கள நிறைய பேரை கொன்னது நான் தான். ஆனா உங்க எல்லாரையும் நான் எதுக்காக தெரியுமா கொன்னேன்? உங்க எல்லாரையும் நான் ஒண்ணும் சும்மா கொன்றல. ஒருவேளை நார்மலான ஒரு சினாரியோ எடுத்துக்கோங்க, நான் வராம இருந்து முரிமாலியன்ஸ் மட்டும் வந்திருந்தாங்கன்னா அவங்க உங்க எல்லாரையுமே கொன்றிருப்பாங்க, உங்கள யாரையுமே உயிரோட விட்டுருக்க மாட்டாங்க. ஆனா நான் உள்ள பூந்து உங்க எல்லாரையும் கொன்னதுனால உங்கள நிறைய பேர் இப்ப உயிரோட இருக்கீங்க, நீங்க எல்லாம் சரண்டர் ஆயிட்டீங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நான் தான். என்னோட இன்டென்ஷனே இதுதான் அப்படின்னு சொல்லுவான். முரிமாலியன்ஸோட லீடர் உங்க எல்லாரையும் என்னைய கொஞ்ச நேரத்துக்கு தான் பாத்துக்க சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் கண்டிப்பா உங்களை பாத்துக்க போறது கிடையாது. ஏன்னா அதுக்கான ஸ்ட்ரென்த் என்கிட்ட இப்ப இல்ல. உங்க எல்லாரையும் ஒன்னா சேர்க்கறது என்னோட வேலை கிடையாது. இப்ப முரிமாலியன்ஸ் போயிட்டதுனால நானும் கொஞ்ச நேரத்துல போயிருவேன். ஒருவேளை உங்க யாருக்காவது போகணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா இந்த இடத்துல இருந்து கிளம்பிடலாம். நீங்க அப்படி கிளம்புறப்ப உங்க எல்லாருக்கும் வேற ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். என்னோட பேஷன்ஸ் இந்த அளவுக்கு தான் இருக்கும். நான் வேற ஏதாவது யோசிக்கிறதுக்கு முன்னாடி இப்பவே இந்த இடத்துல இருந்து கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லுவா. எல்லாரும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன நான் உங்களை கொன்று வேணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுதான்னு கேட்கும்போது ஆமான்றுவாங்க. சரி எனக்கு புரிஞ்சிருச்சு, உங்க எல்லாரையும் பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு. ஆனா உங்க மூஞ்சி கேவலமா இருக்கிறதுனால நீங்க எல்லாம் கேவலமான ஆளுங்கன்னு நான் சொல்லல. நீங்க எல்லாரும் பாக்குறதுக்கே கேவலமா தான் இருக்கீங்க, அதனாலதான் உங்களை கேவலமான ஆளுங்கன்னு சொல்றேன். இப்போ ஒருவேளை உங்களுக்கு இங்க இருந்து கிளம்ப விருப்பம் இல்லைன்னா தாராளமா வந்து என் கையால செத்துடலாம். கிளம்பணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா இப்பவே கிளம்பிருங்கன்பா. அதுலயே ஒண்ணு ரெண்டு பேர் எழுந்து போவாங்க. இப்ப இவங்களை பார்த்து சொல்லுவான், நீங்க இனிமேலும் பேண்டிட்ஸா இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆலியன்ஸோட லீடர் ஒருவேளை உங்க ஒருவேளை உங்க மேல கோவப்பட்டார்னா அவரு திரும்பி கிரீன் ஃபாரஸ்ட் ஆலியன்ஸை தான் அட்டாக் பண்ணுவாரு. அது உங்களுக்கும் பாதிப்பு. அதனால சீக்கிரமா இந்த இடத்துல இருந்து போய் நல்ல வாழ்க்கையா வாழுங்க அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப இவனுங்களா எந்திரிச்சு போனதுக்கு அப்புறம் மிச்சம் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஒவ்வொருத்தரா பேர் சொல்ல சொல்லுவான். எல்லாரும் பேரை சொல்லுவானுங்க. அந்த எல்லா பேரையும் கேட்டுட்டு நம்ம சகா அந்த எல்லா பேரையும் அப்படியே ரிப்பீட் பண்ணுவா. எல்லாரோட பேரையுமே ஞாபகம் வச்சிருப்பான். உடனே அங்க இருக்கிற ஒருத்தன் ரொம்ப ஆச்சரியமா கேட்பான், எப்படி எல்லாரோட பேரையும் ஞாபகம் வச்சிருக்கீங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கேன்னு சொல்லும் போது ரொம்பலாம் ஆச்சரியப்படாத, இன்னும் கொஞ்ச நேரத்துல மறந்துடுவேன். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தான் ஞாபகம் வச்சிருப்பேன். இருந்தாலும் நீங்க எல்லாரும் உங்களை நீங்க லக்கின்னு நினைச்சுக்கணும். ஏன்னா உங்க யாரையுமே நான் கொல்லவே இல்லை, உங்க மேல கை கூட வைக்கல. நான் தான் ஹாவோ செக்டோட லீடர் ஈ ஜகா அப்படின்னு சொல்லுவா. இவனுங்க எல்லாரும் பாத்துக்கிட்டே இருப்பானுங்க. அடே ஏதாவது கேள்வி கேளுங்கடா, ரொம்ப நேரமா நான் மட்டுமே பேசிக்கிட்டே இருக்கேன்டா அப்படின்னு சொல்லும் போது, ஆமா ஹாவோ செக்ட் எந்த மாதிரியான ஆர்கனைசேஷன் அப்படின்னு கேட்பானுங்க. ஆ இது ஒரு நல்ல கேள்வி. அதாவது என்ன அப்படின்னா, உங்களை மாதிரி ஆட்களை கொல்றதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஆர்கனைசேஷன் தான் இந்த ஹாவோ செக்ட் அப்படின்னு சொல்லுவான். நாங்களா நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்கும்போது, ஏண்டா உங்களுக்கு தெரியுமா இந்த ரோட் வழியா எத்தனை மெர்ச்சன்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டத்திலையும் இந்த வழியா போயிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? ச்சே, இது என்னடா கேவலமான கொஸ்டினா இருக்கு, யாரா அதை கேட்டது அப்படின்பா. உடனே ஒருத்தன் எந்திரிச்சு நிப்பான். நீ கிடையாதுடா, வாயை மூடுறா, நீ உட்கார்றா அப்படின்னு சொல்லி திரும்பி அவனை உட்கார சொல்லிடுவான். இப்ப அடுத்து இன்னொருத்தன்ட்ட போய் நீ கொஞ்சோன்னு லிக்வர் எடுத்துட்டு வான்பா. இன்னொரு ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு அவனுங்க கிட்ட உங்க லீடர் எங்கேயாவது ட்ரெஷர் எல்லாத்தையும் பதுக்கி வச்சிருப்பார்ல, அதுக்கான சாவி இருக்கும்ல, அந்த சாவியை எடுத்துட்டு வான்னு சொல்லி அவனையும் எடுத்துட்டு வர சொல்லிடுவான். இப்ப இன்னொருத்தன் ஒருத்தன் கேள்வி கேட்பான், என்ன அப்படின்னா நீங்க எங்க லீடரை விட ஸ்ட்ராங்கான ஆளா அப்படின்னு. இப்ப அதை கேட்ட உடனே நம்ம ஜகா அதை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு, இப்ப உங்க லீடரை எப்படி முரிமாலியன்ஸோட லீடர் ஈஸியா கொன்னாருன்றதை நீங்க எல்லாரும் பாத்தீங்க தானே? ஆமா, அதே மாதிரியான விஷயம் தான் நான் வந்திருந்தாலும் நடந்திருக்கும், நானும் உங்க லீடரோட தலையை ஈஸியா வெட்டி இருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அவனுங்க இன்னொரு ஒரு கேள்வி கேட்பாங்க, அப்ப உங்களுக்கும் ஆலியன்ஸ் லீடர் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்தா யாரு ஜெயிப்பாங்க அப்படின்னு. இதை கேட்டோடனே நம்ம ஜகா யோசிக்க ஆரம்பிச்சிருவான். இது வந்து ஒரு கரடிக்கும் ஒரு யானைக்கும் நடக்கிற சண்டை மாதிரி. ஆஹ் இதை எப்படி சொல்றது, சரி உங்க எல்லார்ட்டையும் நான் தெளிவா சொல்றேன் அப்படின்னு சொல்லுவான். எல்லாரும் ஒரு ஆர்வத்தோட அதை கேட்பானுங்க. அது எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்ம ஜகா இன்னொரு ஒரு கேள்வி கேட்பான். நீங்க எல்லாரும் சொல்லுங்க, முரிமாலியன்ஸோட லீடருக்கு எவ்வளவு வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு. அவனுங்க எல்லாரும் அவர் ஒரு நாற்பது வயசு இருந்த மாதிரி இருந்தாரு அப்படின்னு சொல்லுவானுங்க. சரி, அப்ப எனக்கு எவ்வளவு வயசு இருக்குன்னு கேட்கும்போது உங்களை பார்த்தா ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவானுங்க. பாத்தீங்களா, எங்களோட இன்னர் எனர்ஜி எப்பயுமே வருஷம் போக போக அதிகமாயிட்டே போகும். இப்ப எனக்கும் முரிமாலியன்ஸோட லீடருக்கும் ஒரே மாதிரியான மார்ஷியல் ஆர்ட் ஸ்கில் இருந்தாலும் அவருக்கும் எனக்கும் இருபது வருஷம் கேப் இருக்கு. அந்த இருபது வருஷத்துல அவரோட எனர்ஜியை அவர் கல்டிவேட் பண்ணியிருப்பாரு. சோ கண்டிப்பா அவர் என்னோட ஸ்ட்ராங்கரா தான் இருப்பாரு. அப்ப அந்த பேண்டிட்ஸ்ல இருந்து ஒருத்தன் கேட்பான், எங்க யாயும் லீடர் நாற்பது வயசையும் தாண்டவர், ஆனா அவர் ஏன் சோ தோத்து போனாரு அப்படின்னு. இல்ல இல்ல, நீ ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிட்ட. எல்லா லீடர்ஸும் ஒரே மாதிரி இருப்பாங்க. என்னதான் ஒரு எலியா இருந்தாலும், எலிக்கு நாற்பது வயசே ஆயிருந்தாலும் அதால ஒரு பத்து வயசுல இருக்கிற கரடியை போய் தோக்கடிக்க முடியுமா? முடியாது. இல்ல நாற்பது வயசுல இருக்கிற கரடியை போய் தோக்கடிக்க முடியுமா? முடியாது. அந்த மாதிரிதான் இது அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவனுங்க எல்லாரும் சேர்ந்து சரக்கு எடுத்துட்டு வந்து நம்ம சகாவுக்கும் கொடுப்பானுங்க. நம்ம சகாவும் எல்லாரையும் குடிக்க சொல்லுவான், இவனுங்களும் குடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. அப்ப நம்ம ஜாங்சான் உடனே கேட்பான், இந்த முரிமாலியன்ஸ் லீடர் தான் முரிம்லயே ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஆளா, ரொம்ப ரொம்ப ஸ்கேரியான ஆளா அப்படின்னு. இப்ப இதை கேட்டதும் நம்ம ஜகா, இல்ல முரிமாலியன்ஸ் லீடரையும் தாண்டி நிறைய ஸ்கேரியான ஆட்கள் இருப்பாங்க. இப்ப இந்த உலகம் ரொம்ப பெருசு, நீ அவங்கள பார்க்காம கூட போகலாம். அவனுங்கள அவனுங்களே ஆலியன்ஸ் லீடர்னு சொல்லிக்கிற பிளாக் ஃபேக்ஷனை சேர்ந்த ஆட்கள், த்ரீ கேலாமிட்டிஸ், அது இல்லாம அந்தந்த ரீஜனுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிற ஆளுங்க, சண்டை போடுறதையே ஒரு என்டர்டைன்மெண்டா பாக்குற ஸ்ட்ராங்கஸ்டான ஈவிலான ஆளு, இந்த மாதிரி நிறைய பேர் இந்த உலகத்துல ஸ்ட்ராங்கான ஆளுங்களா இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாருலயும் ஒரு ஸ்கேரியான ஆளை சொல்லணும்னா அது கண்டிப்பா ஹெவன்லி டீமன் கல்ட்டோட லீடர் அப்படின்னு சொல்லுவான். அதாவது கல்ட் லீடர். இப்ப இதை கேட்டதும் அவனுங்க எல்லாரும் ஆமா ஆமா நாங்களும் அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், அவரை பத்தி எங்க லீடர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லுவானுங்க. ஒருவேளை நீங்க அவரை நேர்ல பாத்தீங்கன்னா உங்களால அவரை நிமிந்து அவரோட கண்ணுல கூட பார்க்க முடியாது. ஏன்னா அவரை பாக்குறதுக்கு ரொம்ப பயமா இருக்குமா, அவரை பாக்குறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்கும்னு சொல்லுவாங்க அப்படின்னு. இப்போ உடனே அவனுங்களும் கேட்பாங்க, ஆமா நீங்க அவரை நேர்ல பாத்திருக்கீங்களான்னு. இல்ல, நான் அவரோட பிக்சர் மட்டும் தான் பாத்திருக்கேன். அவரு ஜாங்சானை விட ரொம்ப ரொம்ப ஹைட்டா இருப்பாரு. அவரோட ஷோல்டர்ஸ் எல்லாமே ரொம்ப பிராடா இருக்கும். அவரோட முடியெல்லாம் கருப்பா இருக்கும். அவரோட கண்ணெல்லாம் வெறுப்பா இருக்கும். அவரோட வாய்ஸை கேட்டாலே நமக்கு ஒரு மோசமான ஃபீலிங் வரும். அந்த மாதிரியான ஆளு அப்படின்னு சொல்லுவான். அவர் இருக்கிறதே கேவலமான ஆளு, ஏன் மனுஷனே கிடையாதுன்னு சொல்லுவான். இப்ப அந்த குரூப்ல இருந்து ஒருத்தன் கேட்பான், ஆமா நீங்க பிக்சர் மட்டும் தானே பார்த்தேன்னு சொன்னீங்க, அப்படி இருக்கிறப்ப அவர் வாய்ஸ் எப்படி இருக்கும்ன்றது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. லாஜிக்கான கேள்வி. ஆனா நம்ம சகா இதுக்கு என்ன தெரியுமா பதில் சொல்லுவாரு? வாயை மூடு, அதெல்லாம் அப்படிதான் அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப மறுபடியும் சொல்லுவான், அவரோட மூஞ்சியை பாக்குறதுக்கு அவரோட கண்ணு ரெண்டும் வெளில வந்த மாதிரி இருக்கும், அவரோட சீக் போன்லாம் மேல போன மாதிரி இருக்கும், அவரோட தாடை ஸ்கொயரா இருக்கும், அவரோட வாய் நீளமா இருக்கும், அவர் மத்தவங்களை எமோஷன்ஸே இல்லாம கொள்ளுவாரு. ஏன் ஒரு சில நேரம் அதை நினைச்சு சிரிக்க கூட செய்வாரு. இந்த மாதிரி ஒரு சில பேரை நம்ம பார்த்தோம்னாலே அவங்கள பார்த்ததும் நம்ம அப்படியே உறைஞ்சு போய் நிப்போம்ல, அந்த மாதிரியான ஆள் தான் அவரு. அவரு ரொம்ப ரொம்ப கேவலமான ஆளு. நீங்க அவரை பார்க்கணும்னா லட்சத்துல ஒருத்தரை மட்டும் தான் அந்த மாதிரி பார்த்திருக்க முடியும். அந்த மாதிரி ரொம்ப மோசமான ஆளு அப்படின்னு சொல்லி முடிப்பான். இப்ப இது எல்லாத்தையும் நம்ம சகா எதுக்காக சொன்னா அப்படின்னா, ஒருவேளை இந்த இடத்துல கல்ட்டோட மெம்பர் யாராவது இருந்தா அவன் இனி யாரும் கோவப்பட்டிருப்பான்ல, அப்படி கோவப்படலைன்னா அப்ப இங்க எந்த கல்ட்டோட மெம்பருமே இல்ல அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக தான் நம்ம சகா சொல்லியிருக்கான். இப்ப நம்ம சகா என்ன சொல்லுவான் அப்படின்னா, இந்த ஆலியன்ஸ் லீடரை ஃபாலோ பண்ணிட்டு போனா பேண்டிட்ஸ் எல்லாருமே உண்மையிலே லக்கியான ஆளுங்க அப்படின்னு சொல்லுவான். லக்கியா ஏன் அப்படின்னு அவனுங்க கேட்கும் போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்ப இந்த பேண்டிட்ஸ் எல்லாம் முரிம் அலையன்ஸோட போயிருக்காங்க. இவங்க எல்லாரும் நேரா ஸ்பிரிட் ஃபாரஸ்ட் ஸ்ட்ராங் ஹோல்டுக்கு போவாங்க. அங்க போய் இந்த பேண்டிட்ஸ் அட்லீஸ்ட் ஒரு இல்ல ரெண்டு எனிமீஸ கொன்னு முரிம் அலையன்ஸுக்கு ஹெல்ப் பண்ணா அவங்களோட வாழ்க்கையே மாறிடும். இந்த மாதிரி ஏன்ஷியன்ட் டைம்ல இருந்தே சரண்டர் சரண்டர்டு ஜெனரல் எல்லாருமே உண்மையிலே ரொம்ப பெரிய ஆட்களா அதுக்கப்புறம் மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லுவான். என்னது சரண்டர்டு ஜெனரலா அப்படின்னா என்னன்னு கேட்கும் போது, டேய் ஒரு ஜெனரல் சரண்டர் ஆயிட்டாரா அதான்டா சரண்டர்டு ஜெனரல்னு சொல்லுவான். ஓ சந்தோஷமான ஜெனரலா? சந்தோஷம் இல்லடா, சரண்டர் சரண்டர் புரிஞ்சுக்கோ சரண்டர். அதாவது இந்த மாதிரி சரண்டர்டு ஜெனரல் எல்லாரும் மெரிட்ஸ் அச்சீவ் பண்ணாங்கன்னா அவங்க எல்லாரையும் நல்லா நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு பேண்டிட் இந்த மாதிரி போய் அவரோட எனிமையே கொன்னாங்கன்னா அப்ப என்ன ஆகும்? அவரு திரும்பி போய் முரிமாலியன்ஸ்ல சேர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாயிடும். அவரோட வாழ்க்கையே அதுல இருந்து மாறிடும். ஒரு பேண்டிட்ல இருந்து அவர் அப்படியே ஒரு முரிமாலியன்ஸோட மெம்பரா மாறிடுவாரு. நம்ம இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கணும். எல்லாரும் யோசிச்சு பாருங்கன்னு மேல பார்க்க சொல்லுவான். எல்லாரும் மேல பாப்பானுங்க, கழுத்து வலிக்குது, கீழேயே பார்ப்போம். ஆமா ஜாங்சான், உனக்கு பத்தொன்பது வயசுன்னு தானே சொன்ன, நீ ஒருவேளை முரிமாலியன்ஸ்ல போய் சேர்ந்துட்டேன்னு வச்சுக்கோவேன், அங்கேயே முப்பது நாற்பது வயசு வரைக்கும் நீ வேலை பார்க்கலாம். முரிமாலியன்ஸ் உனக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துருவாங்க, உன்னை நல்லாவும் பாத்துக்கிருவாங்க. நீ மத்தவங்கள்ட்ட போய் நான் முரிமாலியன்ஸை சேர்ந்த மெம்பர்னு சொன்னீன்னா உன்னை யாருமே குறைச்சிட போட மாட்டாங்க. எல்லா செட்டில இருக்கிற ஆளுங்களும் உன்னை சீனியர் ஜூனியர் அப்படின்னு நல்லா மரியாதையோட கூப்பிடுவாங்க. யோசிச்சு பாரு, அது எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆஹ் ஒரு சில பேர் இருக்காங்க சீமாஹக்கு மாதிரி ரொம்ப கேவலமான ஆட்கள், அவனுங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க தேவையில்ல, அவனுங்க மரியாதையும் கொடுக்க மாட்டானுங்க. இப்ப போய் நீ வெளில சொல்லுவ முரிமாலியன்ஸோட ஜாங்சான் அப்படின்னு, அது கேட்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்பான். இப்ப அந்த ஜாங்சானும் கேட்க நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னதும், நல்லா இருக்கா, இருந்து என்ன பிரயோஜனம், நீ தான் முரிமாலியன்ஸ்லேயே சேரலையே, நீ இன்னமும் பேண்டிட் மட்டும் தானே, மறந்துட்டியா என்ன அப்படின்னு கேட்பான். இவன் தான் கேட்டான், அப்புறம் தேவையே இல்லாம அவனை அவமானப்படுத்துறான். இதை கேட்ட உடனே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. அப்ப நம்ம சகா மறுபடியும் ஒரு கதையை சொல்ல ஆரம்பிப்பான். ஒருவேளை நம்ம ஜாங்சான் முரிமாலியன்ஸ்ல சேர்ந்ததாவே நம்ம எடுத்துக்கிடுவோம். அப்ப அவர் அதிகப்படியான ட்ரைனிங்க உட்கொள்வாரு. இந்த ட்ரைனிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படியோ ஒரு எலைட்டான யூனிட்ல சேர்ந்துருவாரு. ஒரு ஸ்வாட் ஸ்குவாடோ இல்ல ஒரு வார் ஸ்குவாடோ. அங்க இருந்து அவரை நிறைய மிஷன்ஸ் காமிச்சு வைப்பாங்க. அவர் பிளாக் ஃபேக்ஷன் மெம்பர்ஸ் எல்லாத்தையும் போட்டு அடிப்பாரு. நிறைய முரிமோட பப்ளிக் எனிமிஸ் எல்லாத்தையும் போட்டு துவைப்பாரு. அதுக்கப்புறம் இந்த செட்டிலேயே ஒரு பெரிய ஆளா மாறிடுவாரு. அதுக்கப்புறம் ப்ரொமோஷனும் கிடைக்கும். அவரு ஒரு அழகான பொண்ணை பார்த்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழுவாரு. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் அவரை பேண்டிட்ஸ் வந்து கொன்றுவாங்க. நார்மலா அவரோட ஸ்கில்ஸ்க்கு அவர் கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாரு. இருந்தாலும் அவர் தோத்ததுக்கான காரணம் அந்த பேண்டிட்ஸ் எல்லாரும் கோலத்தனமா பின்னாடி இருந்து தாக்குறதுன்னு எல்லா பக்கமும் வந்து தாக்கியிருப்பாங்க. அந்த காரணத்தினாலேயே அவர் செத்து போயிருப்பாரு. அவரோட மனைவி கண்டிப்பா அவருக்காக நைட்டு பகல் நீ இனிமேல் காத்துக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கும். ஆனா அவர் தான் வீட்டுக்கு திரும்பி வரவே மாட்டாரு. இப்ப இந்த நியூஸ் எல்லாமே நம்ம ஆலியன்ஸ் லீடர் ரிலிமுக்கு கண்டிப்பா ஒரு ரிப்போர்ட்டா போகும். அவரு இந்த ரிப்போர்ட்டை கண்டிப்பா போய் பாப்பாரு. அவர்கிட்ட என்ன சொல்லுவாங்க, ஜாங்சான் டியூட்டியில இருக்கும் போதே இறந்து போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. இப்போ உடனே ஆலியன்ஸ் லீடர் கேட்பாரு, ஆமா ஜாங்சான்னா யார் அப்படின்னு. மேபி அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் கேட்பாரு. இப்ப அவர் சபார்டினேட் என்ன சொல்லுவாங்க, ஜாங்சான் இதுக்கு முன்னாடி ஒரு பேண்டிட்டா இருந்தாரு, அதுக்கப்புறம் நல்லவனா மாறி ஆலியன்ஸ்ல சேர்ந்து இப்ப ஆலியன்ஸ்லயே ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதை கேட்டோன்னே ஆலியன்ஸ் லீடருக்கு அவர் யாருன்னு தெரிஞ்சிடும். எனக்கு அவரை தெரியும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப ஜாங்சானை யார் கொன்னதுன்னு கேட்கும் போது பேண்டிட்ஸ் தான் கொன்னாங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட் பண்ண வந்தவங்க சொல்லியிருப்பாங்க. இப்ப ஆலியன்ஸ் லீடர் அவரோட சபார்டினேட்டை போக சொல்லிட்டு இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாப்பாரு. ஏன்னா இது எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்றதுக்கு அவருக்கு கொஞ்சம் டைம் வேணும். அவர் இந்த மாதிரி எக்கச்சக்க பேரு எக்கச்சக்க பேர் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் செத்து போயிருப்பாங்க. அவங்க எல்லாத்தையுமே பார்த்திருப்பாரு. நீங்க வேணா கவனிக்காம இருந்திருக்கலாம். ஆலியன்ஸ் லீடர் லிம் உங்க லீடரை கொல்லும் போது அவரு உங்க யாரையுமே பார்க்கவே இல்லை. அவரு அவரோட சபார்டினேட்ஸை தான் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அவரோட சபார்டினேட்ஸ் யாராவது செத்து போறாங்களா இல்லையா அப்படின்றத பாத்துக்கிட்டே இருந்தாரு. இந்த மாதிரி எக்கச்சக்க பேரு அவரோட கூட இருக்கிறவங்க செத்து போறதை அவர் பார்த்திருப்பாரு. அந்த ஒரு காரணத்தினாலேயே எப்ப வேணாலும் கிரேசியா போகிற ஒரு நிலைமையில தான் அவர் இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவராலையும் சரி என்னாலையும் சரி நீங்களா சாகாம இருக்கீங்கன்னா அதெல்லாம் ஒரு பெரிய மிராக்கல் அப்படின்னு சொல்லுவான். இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சான்னு கேட்கும் போது அவனுங்களும் புரிஞ்சுன்னு பானுங்க. இப்ப மறுபடியும் ஜாங்சானை பார்த்து சொல்லுவான், நீ நேத்து வேணா ஒரு பேண்டிட்டா இருந்திருக்கலாம், இன்னைக்கும் பேண்டிட்டா இருந்திருக்கலாம், ஆனா நீ நாளைக்கும் பேண்டிட்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல. உன் ஃபியூச்சர் அப்படியே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ மத்தவங்களை பணத்துக்காக போய் டார்ச்சர் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் உன்னோட உலகத்தை உத்து பாரு, அப்பதான் உனக்கு புரிய வரும். வாழ்றதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்கு, அந்த வழிகள்ல நீ எதையாவது ஒன்ன சூஸ் பண்ணலாம். ஏன்னா அறியாமைன்றது ஒன்னும் பெரிய தப்பு கிடையாது. நீ டெய்லி எதையாவது ஒன்ன கத்துக்கலாம், கத்துக்கிட்டு உன்னோட வாழ்க்கையை மாத்தலாம். நான் வேணா அடிக்கடி உளற ஒரு ஆளா இருக்கலாம், ஆனா என்னோட ப்ராமிஸை நான் கீப் பண்ணுவேன். நீங்க எல்லாருமே என் மேல நம்பிக்கை வைக்கணும். எல்லாரும் நம்பிக்கை வச்சு உங்களோட வாழ்க்கைய நீங்க நாளையில இருந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப எல்லாரும் ஓகேன்னு சொன்ன உடனே ஒரு பேண்டிட்டா இருக்கிறதுல நீங்க அவமானப்படணும், உண்மையான மனுஷனா வாழணும்னு நினைக்கணும், வாழ்வீங்களா அப்படின்னு கேட்கும் போது வாழ்வோம் அப்படின்னு அவனுங்களும் சொல்லுவானுங்க. இப்ப நம்ம சகாவும் இவனுங்க எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இவனுங்க இத்தனை நாளா திருடி வச்சிருந்தானுங்கல்ல அந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நேரா ஒரு ஹார்ஸ்ல ஏறி கிளம்புவான். அப்படி கிளம்பும் போது இது எல்லாத்தையும் ஹாவோ செக்டருக்கு எடுத்துட்டு போயிடலாம் நம்ம சகாவுக்கு ஒரு எண்ணம் வரும். ஆனா அப்படி எடுத்துட்டு போய் அவனே வச்சுக்கிட்டானா அது சுயநலமான செயலா இருக்கும். அதுக்கு பதிலா இது எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய் மவுண்ட் ஹெங்ல கொடுத்தா அப்ப இது எல்லாமே வார்ல இருந்து கிடைச்ச லூட்டா இருக்கும். அத மவுண்ட் ஹெங்ல இருந்து எல்லா இடத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏழைகளுக்கு அது போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் நம்ம சகாவுக்கு வேணும். ஏன்னா நம்ம சகா ரொம்ப நல்லவன், நிறைஞ்ச மனசுக்காரன். அதனால மவுண்ட் ஹெங்குக்கே போகணும்னு முடிவு பண்ணிடுவான். இப்ப இந்த நல்லவன் நிறைஞ்ச மனசுக்காரன் இது எல்லாத்தையும் சகா சகாவுக்கே சொல்லிக்கிறான். அவன் அவனுக்கே சொல்லிக்கிறான். ஏன்னா அவன் நல்லவன் அவனே நினைச்சுக்கிறான். இப்ப நேரா இவங்க எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு மவுண்ட் ஹெங்ல இருக்க பிரான்ச்சுக்கு போயிடுவான். அங்க போனதும் இந்த அட்வைசர் கோங்சுன் இருக்குல்ல அது வெளில வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்ததும் நான் தான் ஹாவோ செக்டரோட லீடர், நீங்க ரொம்ப பிஸியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நான் இப்ப எல்லா பேண்டிட்ஸையும் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவான். ஆமா பேண்டிட்ஸ் எல்லாம் எதுக்கு இன்னும் உயிரோட இருக்காங்க அப்படின்னு அவங்க கேட்கும் போது, ஓ உங்களுக்கு ஆலியன்ஸ் லீடர் இன்னும் சொல்லவே இல்லையா? ஆக்சுவலா நேத்தே நாங்க கிரீன் ஃபாரஸ்ட் ஆலியன்ஸை மொத்தமா புடிச்சிட்டோம். அப்படி புடிச்சதுக்கு அப்புறம் ஆலியன்ஸ் லீடர் கொஞ்சம் பேண்டிட்ஸை கூப்பிட்டுக்கிட்டு மிச்சம் இருக்கிற சண்டை போட தெரிஞ்ச ஆளுங்க எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு நேரா ஸ்பிரிட் ஃபாரஸ்ட் ஸ்ட்ராங் ஹோல்டுக்கு போயிட்டாரு. அங்க போய் அங்க சண்டையை கண்டினியூ பண்ணணும்னு. இப்ப மிச்சம் இருக்கிற பேண்டிட்ஸ் சரண்டர் ஆனவங்க எல்லாரையும் நான் கஸ்டடியில எடுத்தேன். நான் அவங்க எல்லாரையுமே பாத்துக்கிட்டேன். இப்ப அவங்க எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இங்க வந்துட்டேன். அவங்க இது இத்தனை நாளா திருடின எல்லா பொருளுமே இங்கதான் இருக்கு, அதையும் சேர்த்து எடுத்துட்டு வந்துட்டேன். இது எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கணும், இதை நான் கொண்டு போய் எங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். நீ எதுவும் பண்ண தேவையில்ல, அது எல்லாத்தையும் அங்கேயே வச்சிரு அப்படின்னு இன்னொரு ஒரு வாய்ஸ் கேட்கும். யாருன்னு பார்த்தா நம்ம சீமா ஹக்கு, அதாவது பேட்ரியாக் சீமா. உடனே அவர் என்ன சொல்லுவாருன்னா, பேண்டிட்ஸ் எல்லாத்தையும் கட்டி போட்டுட்டு அவனுங்களை அரெஸ்ட் பண்ணி இனிமேல் எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், நீ எதுவும் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லுவானுங்க. உடனே நம்ம சகா சொல்லுவான், நான் தான் இப்ப அவங்கள மேனேஜ் பண்றேன், சோ நீங்க அவங்கள கட்டி போடணும்னு அவசியம் கிடையாது. அதுவும் இல்லாம பேட்ரியாக் சீமா, நான் உங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறேன், நீங்க எனக்கு உத்தரவு போடணும்னு நினைக்காதீங்க. அதுவும் இல்லாம நீங்க எதுக்காக இன்னமும் இங்க இருக்கீங்க? உங்களோட ஸ்கில்லுக்கு நீங்க ஏதாவது ஒரு அசால்ட் ஸ்குவாட்ல போயிருக்கலாமே, அங்க போகாம இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு நம்ம சகா கேட்கும்போது இதெல்லாம் ஏற்கனவே முடிவு பண்ணது, அதை பத்தி நீ இப்ப பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப அவர் விட்டு கொடுக்குற மாதிரி இல்ல, நம்ம சகாவும் விட்டு போற மாதிரி இல்ல. இப்ப இவங்க எல்லாரையும் நைட்டே நம்ம சகா பார்த்து அவங்க கிட்ட ப்ராமிஸும் பண்ணியிருக்கான், இவங்க எல்லாருக்கும் நாளைக்கு வேற ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு. அதனால இவங்க எல்லாரையும் பேட்ரியாக் சீமா கிட்ட ஒப்படைக்கிறதுல நம்ம சகாவுக்கு விருப்பம் கிடையாது. உடனே என்ன சொல்லுவான் அப்படின்னா, ஜாங்சன் இங்க இருக்கிற லூட் எல்லாத்தையும் எடுத்து இங்க வச்சுட்டு நீங்க எல்லாரும் அந்த பக்கமா ஓரமா போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப அங்க இருந்து இந்த பேட்ரியாக் சீமா கத்துவாரு, நான் தான் சொல்றேன்ல நீ இனிமேல் எதுவும் பண்ண தேவையில்ல அப்படின்னு, என்னோட ஆட்கள் இனிமேல் எல்லாத்தையும் பாத்துக்கிடுவாங்க, நீ இங்க இருந்து போயிரு, என்னோட ஆட்கள் எல்லாரும் போய் அவங்கள கட்டி போடுவாங்க, எல்லாரும் போய் கட்டி போடுங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாரையும் பார்த்து நம்ம சகா சொல்லுவான், எல்லாரும் அங்கேயே நில்லுங்க, நான் தான் சொன்னேன்ல இவங்க எல்லாரும் என்னோட கஸ்டடியில இருக்காங்க அப்படின்னு, அப்படி இருந்தும் நீங்க தேவையே இல்லாம பிரச்சனை பண்றீங்களா? நல்லா கேட்டுக்கோங்க, இவங்க யார் மேலையும் உங்களோட கை படவே கூடாது, பட்டுச்சு நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லுவான். நம்ம சாசங் தேவும் நம்ம பெவிலியன் மாஸ்டர் சோவும் எதுக்காக பயந்தாங்களோ அது இப்ப நடக்க போகுது. இந்த பேட்ரியாக் சீமா இன்னும் கொஞ்சம் வெறுப்பேத்தனா கூட போதும், நம்ம சகா கண்டிப்பா இவரை தூக்கி போட்டு மிதிக்க போறான். அவர் ஆளுங்களே அடிக்க கூடாதுன்னு தான் நம்ம சகா நினைச்சான். இருந்தாலும் அடிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு சில பேர் வராங்க, அதனாலயே நம்ம சகாவும் இவங்க எல்லாரையும் அடிக்க வேண்டியதா இருக்கு. இருந்தாலும் நம்ம சகா இவர் மேல கை வைப்பானா இல்லையான்றதை நம்ம அடுத்த சாப்டர்ல பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அடுத்த சாப்டர்ஸ்ல சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.